வணக்கம் குட்டீஸ், தமிழோடு பழகலாம். வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். விடை தங்கம், கரம், கட்டில், தவில். தமிழோடு பழகலாம் பகுதியில் இன்று பார்க்க போவது கடிஜோக். நடனமாடும் விலங்கு எது? விடையை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ், இப்போ சரியான பழமொழியும் சரியான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழமொழி: நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இதுக்கு சரியான பழமொழி எது அப்படின்னா நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. சுவடுன்னா காலடி. இப்போ மாடை வாங்க போகிறோம், அது எப்படி ஸ்ட்ரென்த்தாக இருக்கா ஆரோக்கியமாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு தான் இப்படி செய்வாங்க. மாட்டுடைய காலடி வந்து சுவடு வந்து மண்ணில் நல்லா அழுந்தி பதிஞ்சிருந்தால் அந்த மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதை வச்சு அந்த மாடை வாங்குவாங்க. இதுதான் இதோடைய பொருள். நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. அந்த சுவடு வந்து காலடி வந்து நல்லா மண்ணில் பதிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த மாடு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு நமக்கு தெரியும். அதை வாங்குறதுக்கும் நம்ம ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். விருந்தும் மருந்தும் 3 நாள். அதான் விருந்து, நம்ம ஒரு வீடு கெஸ்ட்டாக போகிறோம்னா 3 நாள் தான் இருக்கலாம், அதுக்கு மேலே இருந்தால் மரியாதை இல்லை. அப்புறம் அதே மாதிரி மருந்து எடுக்கிறப்பையும் 3 நாள் தான் எடுக்கணும், அதுதான் மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு இதுக்கு பொருள் நினச்சிருக்கோம். ஆனால் இது சரியான பொருள் என்ன அப்படின்னா, வாரத்தில் வந்து ஞாயிறு, திங்கள், புதன், இது வந்து குளிர் நாட்கள்னு சொல்கிறாங்க. இந்த நாட்களில் வந்து நம்ம நல்லா ஃபுட் எடுத்துக்கலாமா. அது மாதிரி செவ்வாய், வெள்ளி, வியாழன் இந்த டேட்ஸில் வந்து நம்ம ஃபுட்டை வந்து கம்மியாக பண்ணி மருந்தை வந்து உண்ண சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் விருந்தும் மருந்தும் 3 நாள். வாரத்தில் ஞாயிறு, திங்கள், புதன் அதை வந்து அந்த நாட்களை வந்து நல்லா சாப்பிட்லாம். செவ்வாய், வெள்ளி, வியாழனை வந்து உணவு ஃபுட் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். அதுதான் இதோடைய சரியான பொருள் ஆகும். குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இதுக்கு என்ன அர்த்தம் இப்போ நான் நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஒரு அரசன் 5 பெண் குழந்தைகளை பெற்றான் அப்படின்னா அவங்க வளர்த்து அது படிக்க வச்சு கல்யாணம் பண்ணுறது, சீர் பண்ணுறது, இப்படி செய்கிறதுனால அரசன்னா எவ்வளோ செல்வம் இருக்கும், காசு இருக்கும், அவனே ஆண்டியாகிடுவான், ஏழையாகிடுவான் அப்படிங்கிறது பொருள் எடுத்துக்கிறோம். ஆனால் இது சரியில்லை. சரியான பொருள் எது அப்படின்னா, நல்ல செலவு பண்ணுற ஒரு அம்மா, அதே மாதிரி பொறுப்பு இல்லாமல் இருக்கும் அப்பா, பிஹேவியர் சரியில்லாத ஒரு ஒய்ஃபு, துரோகம் செய்ய நம்ம பிரதர், நல்ல நம்பிக்கை துரோகம் செய்கிற பிரதர், அப்புறம் பிடிவாதம் பிடிக்கும் பிள்ளை, நம்ம சொல்கிற பேச்சு கேட்காத குழந்தைகள், இந்த மாதிரி 5 இருக்கிறப்ப தான் கூட குடும்பம் வந்து முன்னுக்கு வராது. அதுதான் இந்த 5 சொல்கிறாங்க. இது மாதிரி இருந்தால் தான் நல்ல ரிச்சாக இருந்தால் கூட குடும்பம் செழிக்காது, வறுமையாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறோமா, ஆடம்பரமாய் வாழும் அம்மா, அப்புறம் பொறுப்பில்லாமல் இருந்த அப்பா, சம்பாதிக்காமல் வேலைக்கு போகாமல் அப்படி இருந்துச்சுனாலும் குடும்பம் முன்னுக்கு வராது. அதே மாதிரி பிஹேவியர் சரியில்லாத ஒய்ஃபு, அப்புறம் நம்மளுடைய உடன்பிறப்புகள் அவங்களும் சரியில்லைனாலும் குடும்பம் நல்லா இருக்காது. அப்புறம் குழந்தைகளும் நம்ம பேச்சை கேட்கணும். பிடிவாதம் பிடிக்கிறது, சொன்ன பேச்சு கேட்காம இருக்கிற இந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து செழிக்காது. அதுதான் இதோடைய சரியான பொருளாகும். குட்டீஸ், அடுத்த பழமொழி பார்க்கலாம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? இதுக்கு மீனிங் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ரிவரை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா குதிரைனா ஹார்ஸு, மண்ணால் நான் செஞ்ச குதிரையை ஹார்ஸை எடுத்துகிட்டு போனோம்னா அது கரைஞ்சிடும்ல தண்ணியில், அதனால் இறங்க முடியாது அப்படின்னு நம்ம மீனிங் எடுத்துக்கிறோம். ஆனால் சரியான பழமொழி எதுனா, மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? குதிரை அப்படின்னா குதிர், மண் குதிர். அது என்னன்னா ஆற்று ரிவர் நடுவில் மணல் திட்டு இல்லைன்னா மேடு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நம்பி ஆற்றில் இறங்குனா நம்ம சிக்கிக்குவோம், மாட்டிக்குவோம் அப்படின்னு தான் இதோடைய சரியான பொருள். மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? அப்படி குதிரைன்னு அப்படின்னா ஆற்று நடுவில், ரிவர் நடுவில் மணல் திட்டம் மேடும் இருக்கும் மணலால், அதை நம்பி நம்ம இறங்குனா தண்ணிலாம் மாட்டிக்குவோம். அதுதான் இதோடைய சரியான பொருள். குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.